குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திப்போம். ஆசீர்வாதம். இன்றைக்கு ஒரு அற்புதமான சிந்தனை, அனைவருக்கும் தேவைப்படக்கூடியது, அனைவரும் தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு பதில். இறைவன் இருக்கின்றானா இல்லையா? இல்லவே இல்லை என்பவர்கள் ஒருவர், இதோ கண்ணெதிரில் தெரிகிறான் என்பவன் ஒருவன். இத்தனை சர்ச்சனைகளையும் ஆண்டாண்டு காலமாய் யுக யுகங்களாய் நாம் கண்டு வருகிறோம். ஆனால் குரு தேவர்களின் அருவ அருளால், ராமகிருஷ்ண பரம பரமஹம்சரின் பரிபூர்ண கடாட்சத்தால், எனக்கு மந்திர உபதேசம் செய்த குரு அருளால், என்னை வழிகாட்டிய குரு வழிகளில் இந்த சிந்தனை இன்று பிறந்தது. உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நாத்திகனா ஆஸ்திகனா? இந்த உலகத்தில் ரெண்டு விஷயத்தை பண்றோம். ஸோ நாத்திகன் என்பது இல்லவே இல்லை என்பது அடியனுடைய கருத்து. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வடிவில் இருக்கு அப்படின்ற ஒத்துக்கொள்பவன் தான் நாத்திகன். அறவே இல்லை என்பவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. இரண்யன் கூட நான் கடவுள் என்ன அப்படின்னு தன்னைத்தானே, அப்போ கடவுள் என்று ஒருத்தர் இருந்திருக்கிறதெல்லாம் நான் கடவுள் என்று போட்டி போடக்கூடிய நிலை வந்தது. ஸோ இந்த நிலையில் நாத்திகனா ஆஸ்திகனா பேசி பயனில்லை. ஒவ்வொருவரும் யோசிப்போம். இப்பொழுது நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த கருத்துக்களை யோசித்து பார்த்தால் நிச்சயம் இறைவன் எந்த வடிவில் எங்கே இருக்கிறான் என்பது எளிமையாக புரியும். தவங்கள் தேவையில்லை, ஜபங்கள் தேவையில்லை, வேதங்கள் தேவையில்லை. யாருக்கு? தன்னால் முடியாதவர்களுக்கு. வேதங்களை கற்பவர்கள் மிகப்பெரிய புண்ணியவான்கள். ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்றாலும் இந்த சிந்தனை நாம் சிந்திப்பதால் நிச்சயம் இறைவனை எந்த நிலையிலும் நாம் காண முடியும். இறைவனின் வேலை எளிதானதல்ல. இறைவன் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப எளிமையாக பார்க்க நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப கடுமையான வேலை, யாரும் செய்யக்கூடியாத வேலைகள், விஞ்ஞானிகள், ஞானிகள், மருத்துவர்கள் செய்யக்கூடியாத வேலை. கண்ணில் நீரும் அழுக்கும். இந்த கண்ணில் கண்ணீரும் வருது, பீழை என்கின்ற அழுக்கும் வருது. கண்ணில் நீரும் அழுக்கும், மூக்கில் மூச்சும் சளியும். இந்த சுவாசிக்கிற வாழ்க்கை உயிர் வாழக்கூடிய நிலையை தரக்கூடியது மூக்கா இருக்குது. சுவாசிக்க சுவாசமும் அந்த உடல் இருக்கிற அழுக்கு வெளியேற்ற சளியை வெளியேற்ற ஒரு கருவியாக அந்த மூக்கு பயன்படுகிறது.
வாயில் வார்த்தையும் எச்சிலும். நம்ம பேசுகிறோம், பேசலைன்னா மனுஷனே இல்லை. பேசலைன்னா நம்முடைய உணர்வுகளை மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாது, மற்றவர்களுக்கு ஆணையிட முடியாது, நம்ம அன்பை தெரிவிக்க முடியாது, கோபத்தை காட்ட முடியாது. அந்த பேச்சு அவ்வளோ முக்கியம். அந்த பேச்சை தரக்கூட வாயாக இருந்தாலும் அதில் எச்சில் ஊறிக்கொண்டே இருக்கிறது. அந்த எச்சிலை தருபவன் யார்? மூக்கில் சளியாக வெளிவருவன், நாக்கிலும் வாயிலும் எச்சிலாக இருப்பவன். பிராண அபான வாயுகள், ஒன்று கீழே கழியக்கூடியது அபான வாயு, பிராணவாயு நம்முடைய மூக்கு வழியாக சென்று வருகிறது, கொட்டாவியாக வெளியேறுகிறது. இப்படி பல விஷயங்கள். அப்போ பிராண அபான வாயுவுடன் மல ஜலம் கழிவுகள். நம்ம அந்த மல ஜலம் கழிக்கலைன்னா ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் உயிர் வாழ முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு மணி நேரம் மூத்திரத்தை அடக்க முடியவில்லை, ஒரு மணி நேரத்துக்கு மேலே மலத்தை அடக்க அடக்க முடியவில்லை. அப்போ அடக்க முடியாத ஒன்றை உடலில் வைத்து அதை கழிக்க வழி செய்பவர் யாருன்னா அப்போ உங்களுக்கே புரியும், அதற்கு யாரோ ஒருத்தர் இருக்கிறான்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த கருத்தோடு ஒரு ஆழமான விஷயத்தை சொல்றேன். வாயை திற என்றால் திறந்து கொள்ளலாம், கண்ணை திற என்றால் திறந்து கொள்ளலாம், மனதை திற என்றால் திறந்து கொள்ளலாம், அத்தனையும் மூடு என்று சொன்னாலும் மூடிக்கொள்ளலாம். ஆனால் சற்று நிதானமாக யோசித்தால் நமக்கு ஆசன வாயு வழி என்று ஒன்று இருக்கு, மலம் கழியக்கூடிய வழி. என்னடா இத்தனை விஷயத்தை போய் கடைசி இந்த நேரத்தில் நம்ம யோசிக்கணும்னா, சிந்தனை சிந்தித்தால்தான் நமக்கு அங்கே ஒரு உயர்வான கருத்து பிறக்கிறது. அந்த மல வாயு அண்ட வழியை, அந்த மல வழியை ஒரு தனிப்பட்ட மனிதனால் நினைக்கும் போது திறக்க முடியாது, நினைக்கும் போது மூட முடியாது. இப்போ நீ என்ன மனுஷன், எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ ஞானிஸ்தன், எவ்வளோ விஞ்ஞானி, எவ்வளோ நாத்திகம், எவ்வளோ ஆத்திகம், எவ்வளோ அரசியல், எவ்வளோ ஆட்சிகள், எத்தனை விஷயங்கள் உன்னோடு இருந்தாலும் உன்னுடைய மல வழியை உன்னால் திறக்க முடியாது, நீ நினைக்கும் போது மூட முடியாது. அப்போ அது அதுக்கு வழி செய்கிறவன் யாரு? மலம் வரும்போது திறக்கிறது, மலம் கழிந்ததும் மூடிக்கொள்கிறது. இது யாராவது நம்ம யோசிக்கிறோம்னா நமக்குள்ளே தினமும் நடக்கிற விஷயம்தான். அதனால்தான் கடந்து உள் போகணும். கடந்து உள் சென்றால் கடவுள் என்பது தெரியும். கடந்து கட உள், கடந்து கடந்து போவது, கடந்து மனதை நம்மை கடந்து மனதுள் சென்றால் அந்த உள்ளிருப்பவன் தான் கடவுள். அதுதான் தமிழ்ல, தமிழை விட அழகான சொற்கள் எங்க இருக்காது. கடவுள். மல ஜலம் அகற்றி உடலை காத்து உயிர் உயிராயிருந்து உயிர் வாழ வைப்பவனே இறைவன். உள்ள உயிரா இருக்கான், உலகம் பூரா உயிரா இருக்கான். ஆனா நமக்குள்ள ஒரு உயிரா இருந்து உள்ள இருக்கிற உயிரை காக்கிறதுக்கு இத்தனை வழிகளை செய்கிறான். ஜலமாய், மலமாய், மூக்குல சளியா, வாயில எச்சிலாய், வார்த்தையாய், கண் பார்வையாய், காது கே கேள்விக்காகவும், உணர்வுகள் புலன்களாக, இப்படி இத்தனை விஷயங்களாக இருப்பவன் தான் யார் என்று பார்த்தால், எண்ணி பார்த்தால் எத்தனை அற்புதம்.
ஒன்று கூட நம்மளால் செய்ய முடியாது. இதய இதயத்தை இயக்க முடியுமா? இயக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதயம் மூளை ஒவ்வொன்றா வச்சான். இதயம் ஒன்று, மூளை ஒன்று. இதயம் மூளை ஒன்றாய், கண்கள் சிறுநீரகம் இரண்டாய். கண்களும் சிறுநீரகமும் ரெண்டாய் இயக்க வச்சான். கை கால் கூட ரெண்டு ரெண்டா இருக்கு. ஆனால் இந்த கண் செய்கிற விஷயம், அந்த சிறுநீரகம் செய்கிற விஷயம் பெரிய, மிகப்பெரிய விஷயம். சிறுநீரகம் இல்லை என்றால் நம்முடைய உணவையும் உண்ட உணவையும் இரத்தத்தில் சக்திகளை பிரிப்பதும் நினச்சி பாருங்க. சிறுநீரகம் இல்லாதவங்களை பற்றி கேட்டு பாருங்க, கிடைக்கலன்னு உயிரிழப்பு எத்தனை பேர், ரத்தத்தை தினம் தினம் சுத்தம் பண்ணுறவங்க எத்தனை பேர், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது கண்கள் சிறுநீரகம் இரண்டாய், ஈரல்கள் மூன்றாய். ஈரல் வந்து மூணா இருக்கு. ஏ என்னென்ன ஈரல்? மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல், மூன்று ஈரல்கள். இந்த மூன்றும் செய்யக்கூடிய விஷயங்கள் யோசித்து பாருங்களேன். கல்லீரல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணையம் ஒன்று இருக்கு. அந்த கணையம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு அங்கம் உள்ளத்துல. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, கடையில் வாங்க முடியாது, இதை மற்றவர்களால் சரி செய்ய முடியாது. ஓரளவுக்கு மருந்து கொடுத்து காப்பது, ஆனால் முடிஞ்சு போச்சுன்னா அதை உருவாக்கவோ அது சரி மறுபடியும் செய்ய எந்த மருத்துவராலும் உலகத்தில் இன்னும் பிறக்கலை. அப்போ கண்கள் சிறுநீரகம் இரண்டாய், ஈரல்கள் மூன்றாய், கணையத்துடன் நாடி நரம்பு. நாடி எவ்வளோ இருக்குன்னு எண்ண முடியாது, எவ்வளோ நீளம்னு அளக்க முடியல. அளந்து சொல்கிறாங்க, ஆனால் அதுவும் ஒரு சரியான கணக்கு இல்லை. நாடி நரம்பு நமக்குள்ளே இருக்கு. இதை இயக்கி கொண்டு நாடி நரம்பா இருக்கிறதுல தோலும் சதை. இந்த தோல் அதுக்குள்ள நல்ல சதை. தோல் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு, ரொம்ப கலராக இருக்காங்க சார், கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்காங்க. அவருடைய அந்த உடம்பை போத்தி இருக்கிற அந்த போர்வை தான் தோல். தோலும் சதையும். சரி, தோலும் சதையும் இருந்தாலும் எலும்பு, எலும்புக்குள் மஜ்ஜை. உள்ள எலும்பு இருக்கு, அந்த எலும்புக்கு வலுவு கூட்டக்கூடிய அதுக்குள்ள ஒரு சாரம் இருக்கும், மஜ்ஜை. எலும்புக்குள்ள ஒரு மாம்ச நீர் இருக்கும், அது பேர் மஜ்ஜைன்னு சொல்லுவோம். எலும்பும் மஜ்ஜையும் நம் நகம் மயிர். இந்த நகம் வளருது, முடி வளருது, வெட்டுறோம் துண்டாவது, மறுபடியும் வளருது. இந்த மகம் நகம் மயிர் மட்டும் வெட்ட வெட்ட வளரக்கூடியது. அப்படிப்பட்டது. சரி, இத்தனை இருக்கு. என்னென்ன? மூளை, இதயம், ஈரல்கள் மூன்று, கணையம் ஒன்று, சிறுநீரகம் இரண்டு, கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, இத்தனை நிறைய விஷயங்கள். எல்லாத்துக்குள்ளும் அணுவாயிருந்து அந்த அணுவுக்குள்ளும் அணுவாயிருந்து அந்த அணுவையே இயக்கக்கூடிய சக்தி. அணு நின்று போச்சுன்னா பிணம்தான். அது எத்தனை கோடி செலவு பண்ணாலும் மறுபடியும் அந்த உயிரணுவை நம்மளால் இயக்கவே முடியாது. இதயம் நின்று போச்சுன்னா மறுபடியும் தட்டி எழுப்புறாங்க விஞ்ஞானத்தில். ஆனால் அணுக்கள் நிசப்தம் ஆகிவிட்டால், இரத்த ஓட்டம் முழுவதாக நின்றுவிட்டால் கதை முடிந்தது. அப்போ எலும்பும் மஜ்ஜை நரம்பும் நகம் மயிரும் அனைத்திலும் அணுவுக்கணுவாய் அப்படி இருந்து யாரை இயக்கிறான்னா நமோ நாராயணாய நமச்சிவாய சரவணபவாய இப்படி மந்திரங்களை சொல்லி தியானிக்கிறவங்களை மட்டுமல்ல, நாத்திக ஆஸ்திக அடிவருக்கும் பொதுவாயிருந்து இயக்கி இயக்குபவனே இறைவன். அவனுக்கு நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது. உலக உயிர்கள் அத்தையும் தன்னுடைய வசமாக்கி கொண்டவன். உலக உயிர்கள் அத்தனையும் அவனே வாழ்கிறான், அவனே இயக்குகிறான் என்பதை உணர்ந்து கொண்டால் இறைவன் எங்க இருக்கிறான்னு நமக்கு புரியும். ஏதோ இந்த ஞானத்தை ஏதோ நம்ம கற்பனை பண்ணி சொல்றதா இல்லை. இதைத்தான் பல பல கோடி வருஷங்களாக பல லட்சம் ஆண்டுகளாக ரிஷிகள், முனிவர்கள், தபசிகள், அடியேனுக்கு வாய்த்த குருமார்கள் போன்ற குருதேவர்கள் போன்ற மகான்கள் வழியிலாக இந்த ஞானம் நமக்கு சித்திக்கிறது. இந்த சிந்தனை செய்யக்கூடிய நேரத்தில், இந்த சிந்தனை உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நேரத்தில் அந்த குருவருள் இல்லை என்றால் வேறோ தேவையில்லாத விஷயத்தை பேச நமக்கு தூண்டியிருக்கும். காணக்கூடிய காண தேவையற்ற விஷயத்தை கண்களால் பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருப்பார். கேட்கக்கூடாத விஷயங்களை காதில் கேட்கக்கூடிய நேரத்தா நேரமாக மாற்றியிருப்பான். ஆனால் குருவருளும் திருவருளும் இருந்தால்தான் இத்தகைய சிந்தனைகள் நமக்குள் எழுகிறது. அத்தனை நமக்குள் கொடுக்கப்பட்ட அந்த சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிறவியின் ரகசியம், இந்த பிறவியின் பலனை உணர்ந்ததாக நான் உணர்கிறேன். ஆகவே மறுபடியும் இந்த செய்தியை ரீவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க. இதில் ஒவ்வொரு அங்கமும் எப்படி நமக்கு இயங்குது நமக்கு புரியும். அப்படி புரியும் போது நமக்குள் அந்த இறைவன் இருக்கிறான்றது தெரியும். அதனால் இறைவனை தேடி நாம் எங்கும் அலைய தேவையில்லை, நமக்குள்ளே இருக்கிறான். கடந்து உள் சென்றால் அந்த கடவுளை அறிய முடியும் என்ற ஒரு எளிய வழிதான் இந்த வழி. ஆகவே நல்ல சிறப்பு சிறப்பானதாக இருந்தால், இது தேவையானதாக இருந்தால், நல்ல விஷயங்களை பகிர வேண்டும் என்று நினைத்தால் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மற்ற குழுக்களுக்கும் பகிர்ந்து ஒரு ஞான தானத்தை அளித்த புண்ணியத்தை நீங்கள் பெறலாம். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.